வணக்கம் நண்பர்களே. இப்போ உள்ளவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். பெரியவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, பெரியவங்கன்னா தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, இவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இது சரியில்லைன்னா இது சரியில்லை அப்படின்னு அவங்கக்கிட்டேயே சொல்லுங்கள். அதுக்காக அவங்கள தயவு செஞ்சு அவமரியாதை மட்டும் செய்ய வேண்டாம். அவங்க சொல்கிறத ஆ சரி சரி அப்படின்னு கேளுங்க. நீங்கள் ஃபாலோலாம் பண்ண வேண்டாம், எல்லாமே கேளுங்க. நம்மளை அறியாமலேயே அவங்கள நம்ம கஷ்டப்படுத்துகிறோம். நீங்கள் பெரியவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணுங்க, ஆனால் disrespect மட்டும் பண்ணாதீங்க. அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே கேளுங்க, அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பம். அவங்க சொல்லும்போது அந்த டைமில் நம்ம சரி சரின்னு கேட்டோம்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சின்ன ஸ்டோரி கூட இருக்குது. அதாவது ஒரு சிங்கம் வந்து ஒரு மரத்துக்கு கீழே தினமும் வந்து தூங்கும். அப்போது அந்த சைடு குரங்குகள்லாம் கொஞ்சம் இருக்கும். அப்போது ஒரு குரங்கு சிங்கம் என்ன பெருசா அப்படின்ட்டு அப்பப்போ அது தூங்கும்போது காதை பிடிச்சி இழுக்கும், அது லைட்டாக முழிக்கையும் மேலே போயிடும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டைம் இது பண்ணிவிட்டு மேலே போகும்போது ரெண்டு நரி இந்த குரங்கை அட்டாக் பண்ணுறதுக்காக அங்கே நின்றுட்டுருக்கு. இதை சிங்கம் கவனிச்சிருக்கு, குரங்கு கவனிக்கலை. அந்த ரெண்டு நரியும் குரங்கு அட்டாக் பண்ணுறதுக்கு பாயும்போது சிங்கம் வந்து ஒரு கையேண்டு ஒரு நரியையும் இன்னொரு கையேண்டு இன்னொரு நரியையும் அடிச்சுட்டு அது ரெண்டும் ஓடி போயிட்டு. அப்போது குரங்கு ரொம்ப பயந்து போய் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்துச்சு. இதுக்கு பயப்படுறியா, பயப்படாத அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சு. இல்லை, நீங்கள் அடித்ததை பார்த்து பயந்துட்டேன் அப்படின்னு குரங்கு சொல்லிச்சான். தூரத்தில் உள்ள நிறைய தெரிஞ்ச எனக்கு உன்னை தெரியாதா, நீ வந்து என் காதை பிடிக்கிறது தெரியாதா அப்படின்னு கேட்டுச்சான். நீ என் காதை பிடிக்கும்போது அப்போ உன் முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்த்து எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். இங்கே நிறைய பேர் குரங்காவும் இருக்கலாம், நிறைய பேர் சிங்கமாகவும் இருக்கலாம். அதனால் பெரியவங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு உங்களை குரங்குன்னு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்கள சிங்கம்னு உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். அதனால் அசிங்கப்படுத்தாதீங்க, ஜஸ்ட் respect. எப்போல்லாம் சைலன்ஸ் போயிரும்னு சொல்கிறாங்க தெரியுமா? தன் மனித உறவு தான் விரும்புகிறவங்க தன்னை ஒதுக்கும் போது தான். இந்த காலத்தில் பெரியவங்களுக்கு ஒன்றுமே தெரியலைன்னு சொல்கிறாங்க, இருக்கலாம். உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படிங்கிறது உண்மையாகவே இருக்கட்டும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை உங்களுக்கு கற்றுத்தரணும்னு அவங்க நினைக்கல, உங்களுக்கு தெரிவிக்கணும்னு அவங்க நினைக்கல. ஆனால் இப்படிலாம் நாங்கள் வாழ்ந்திருக்கோம்னு சொல்ல ஆசைப்படுறாங்க. அதாவது ஷேர் பண்ணணும்னு நினைக்காங்க. ஷேர் பண்ணும்போது பெரியவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்காங்க. இப்படிலாம் நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம்னு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்ல ஆசைப்படுறாங்க. பெரியவங்க என்ன சொன்னாலும் அவமரியாதை மட்டும் பண்ணாதீங்க.